இரவு நேரத்தில் தூங்குவதற்காக நீங்கள் கஷ்டப்பட்டு தூங்குனீங்கனாக்கா இப்போ அதிகாலையில் எழுந்திருப்பது எளிதாக எழுந்திருக்கலாம். அதாவது எப்படின்னா, இரவு ஒம்பது மணிக்கு தூங்குறது ரொம்ப கஷ்டம். எல்லாருமே பத்து ப பதினோரு மணிக்கு தான் தூங்கிட்டு இருப்பாங்க. பத்து மணிக்கெல்லாம் இப்போ யாரும் தூங்குறது கிடையாது. பதினோரு மணி தூங்க தூங்குவதற்கு பதினோரு மணி ஆகிடுது. அதை விட அதிகமாக அப்படி இருக்கும்போது ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஒம்பது மணிக்கே தூங்குறீங்க அப்படின்னா, அப்படி தூங்கணும். ஒம்பது மணிக்கே தூங்குனா அதிகாலையில் நாலு மணிக்கு எளிதாக எழுந்திருக்கலாம். ஒம்பது மணிக்கு தூங்கிட்டு அதிகாலை நாலு மணினா மொத்தம் ஏழு மணி நேரம் தூங்குறீங்க. ஏழு மணி நேரம் தூக்கம் போதுமானது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒன்பது மணிக்கு தூங்குறது ரொம்ப கஷ்டமான விஷயம், ரொம்ப செயற்கையாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து நல்லா தூக்கம் வந்த பிறகு தான் தூங்குவாங்க. அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுக்காக மொபைல் ஃபோன்லாம் பார்ப்பாங்க, டிவிலாம் பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்தா தான் நல்லா தூக்கம் வரும். நல்லா தூக்கம் வந்த பிறகு கொட்டாவிலாம் விட்ட பிறகு தான் அதன் பிறகு மொபைல் ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு அதில் டிவி ஆஃப் பண்ணிட்டு தூங்குவதற்கு ஆரம்பித்து விடுவார்கள். அது அப்படி ஆரம்பிக்கிறதுக்கு பதினோரு மணி ஆகிடும். அப்படி இல்லாமல் தூக்கம் வந்து வருதோ வரலையோ, ஒன்பது ஒம்பது மணிக்கு யாருக்குமே தூக்கம் வராது. அப்போது அப்படி வராத நேரத்துலையும் நீங்கள் வந்து படுக்கிறீ படுத்து தூங்குவதற்காக முயற்சி செய்கிறீங்க பாருங்கள். அப்போ கஷ்டமாக இருக்கும், தூங்குவதற்கு கஷ்டமாக இருக்கும். தூங்குறதுக்கே வந்து உங்களுக்கு விருப்பமே இல்லாமல் ஒரு கடமைக்காக நீங்கள் வேறு வழி இல்லை, தூங்கி தான் ஆகணும். அப்போ தான் காலைல நாலு மணிக்கு எந்திரிக்க முடியும், இயல்பாக எளிதாக நாலு நாலு மணிக்கு எழுந்திருக்க முடியும், சிரமமே இல்லாமல் எழுந்திருக்க முடியும். அப்படிங்கிறக்காக இரவு ஒம்பது மணிக்கே படுக்கிறீங்களா, அது கஷ்டமான விஷயம். அந்த கஷ்டத்தை நீங்கள் பட்டுட்டீங்கன்னா அதிகாலை எழுந்திருக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போது இரவு நேரத்தில் நீங்கள் படுத்து தூங்க ஆரம்பி ஒம்பது மணிக்கு படுத்து தூங்குறதுங்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிங்கன்னா காலையில் எளிதாக எழுந்திருக்கலாம். அப்போது உங்களுக்கு மனசில் என்னென்னா, தூக்கம் தூக்கங்கிறது கஷ்டம், விழித்திருக்கிறது ஈஸி, எப்படா நாலு மணி வரும் அப்போ நம்ம முழிச்சிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் உங்களுக்கு வரும். அதனால் நான் ஈஸியாக தூங்குனீங்கன்னு வச்சிங்களேன், நல்லா தூக்கம் வருது, கொட்டாய் இதுக்கு மேலே நம்ம முழிச்சிருக்க முடியாது அப்படிங்கும்போது தான் நீங்கள் தூங்குறீங்க அப்படின்னா அதிகாலையில் எழுந்திருப்பது ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் சில சொல்லுவாங்களே, க இளமையில் கஷ்டப்பட்டால் முதுமையில் ஈஸியாக வாழலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இது. அது இந்த இதுக்கு தான் பொருந்தும். நீங்கள் தூங்குவதற்காக கஷ்டப்பட்டீங்கன்னா இரவு ஒம்பது மணிக்கு தூங்குவதற்காக நீங்கள் கஷ்டப்பட்டு ஒம்பது மணிக்கு தூங்கி ஆகணும், கடமைக்காக வேறு வழியே இல்லாமல். அதுக்கப்புறம் முழிச்சிருக்கக்கூடாது, மொபைல் ஃபோன் எதுவும் பார்க்கக்கூடாது அப்படின்ட்டு உங்களுக்கு மொபைல் ஃபோன் பார்க்குற ஆசை எல்லாமே இருக்கும். எல்லாத்தையுமே வந்து ஒம்பது மணிக்கு மேலே தான் பெரும்பாலும் எல்லோரும் மொபைல் ஃபோன் பார்த்துட்ருப்பாங்க. ஒரு பத்து பதினொன்று பத்தரை பதினோரு மணி வரைக்கும் பார்த்துட்ருப்பாங்க. அப்படி ஆசை இருந்தால் கூட அதையெல்லாம் மனசில் போட்டு புதைச்சி புதைச்சிட்டு புதைச்சிட்டு ஒம்பது மணிக்கு கடமைன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை வந்து படுத்து தூங்குறீங்க பாருங்கள். அந்த கட்டுப்பாடு அது ஒரு கட்டுப்பாடு. ஒம்பது மணிக்கு தூங்கணும், நாலு மணிக்கு எழுந்திருக்கணுங்கிறது ஒரு கட்டுப்பாடு தானே. அதிகாலை நாலு மணிக்கு ஐந்து மணிக்கு எழுந்திருக்கணுங்கிறது ஒரு கட்டுப்பாடு. அதே மாதிரி தான் ஒம்பது மணிக்கு படுத்து தூங்கணுங்கிறது ஒரு கட்டுப்பாடு. ஒரு கட்டுப்பாடுக்கு கட்டுப்பட்டு, அதாவது தூக்கத்திற்கான கட்டுப்பாடு, அந்த கட்டுப்பாட்டை மதித்து நீங்கள் ஒம்பது மணிக்கு தூங்குறீங்கல்ல, அது ஒரு கஷ்டமான விஷயம். அந்த கஷ்டமான விஷயத்தை அனுபவிச்சிட்டிங்கன்னா அதிகாலை அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்திருக்கிறது வந்து உங்களுக்கு எளிதாக இருக்கும், சிரமமே இல்லாமல் எழுந்திருப்பீங்க. அந்தளவுக்கு ஒரு இது ஒரு விதிமுறை, இது ஒரு ஃபார்முலா, ஒரு சமன்பாடு, அவ்வளோதான். அதிகாலையில் எழுந்திரு எழுந்திருப்பது அவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. அதிகாலையில் எழுந்திருப்பது பற்றி யாரும் பெருசாக இனிமேல் அறிவுரை சொல்லுது, இவ்வளோ தான் இது, இதுக்கு மேலே ஒன்றும் இல்லைங்க, அவ்வளோதான். ரொம்ப எளிதான, நல்லாவும் தூங்கலாம், அதிகாலையில் எழுந்திருக்கவும் செய்யலாம். முன்கூட்டியே தூங்கிட்டாக்கா அதிகாலையில் எழுந்திருக்கலாம். முன்கூட்டியே நீங்கள் இன்னும் மூணு மணிக்கு எழுந்திருக்கணுமா, எட்டு மணிக்கே படுத்து தூங்கிருங்க. அதிகாலையில் மூணு மணிக்கே நான் எழுந்திருக்கணுங்க, பரீட்சைக்கு படிக்க வேண்டியிருக்கு அப்படின்னா எட்டு மணிக்கே படுத்துருங்க. அது மாதிரி அதிகாலையில் ரெண்டு மணிக்கு எழுந்திருக்கணுமா, அப்போது நீங்கள் ஏழு மணிக்கே படுத்துருங்க. இல்லை நான் பதினோரு மணிக்கு தான் படுப்பேன், அதிகாலையில் மூணு மணிக்கு எழுந்திருக்கணும்னா மூணு மணிக்கு எழுந்திருக்க கஷ்டம், கஷ்டமாக இருக்கும், எழுந்திருக்க முடியாமலே போயிடும். அப்படி மூணு மணிக்கு அலாரம் வைப்பீங்க, அடப்போ இப்போ எழுந்திரிச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ எழுந்திரிச்சு என்னால் இப்போ எதுவும் பண்ண முடியாது, நல்லா தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு திரும்பவும் தூங்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் உங்கள் தூக்கத்துக்கும் நீங்கள் மதிப்பு கொடுக்கணும். உடம்புக்கு என்ன தேவையோ அதை கொடுத்து தான் அதுலேருந்து அது அங்கே அதுலேருந்து நீங்கள் ஒரு சலுகை பெற வேண்டும். ஒரு அந்த மாதிரி நீங்கள் உடம்புக்கு தூக்கம் என்பது ஒரு தேவை, அதை கொடுக்காம நீங்கள் அதை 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 நீங்கள் வேலை வாங்கக்கூடாது. உடம்புக்கு தூக்கங்கிறது தேவை. இப்போ அதிகாலையில் ஒரு மணிக்கு எழுந்திருக்கணுமா, ஏழு மணிக்கே படுத்து தூங்கிடுங்க. நள்ளிரவு ஒரு மணிக்கு எழுந்திரிக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஏழு மணிக்கே படுத்து தூங்கிடுங்க. உடம்புக்கு ஒன்றை கொடுத்துட்டு அதை வந்து அதை வந்து வேலை வாங்குங்க. ஒரு மணிக்கு எழுந்திரிச்சு வேலை தானே பார்க்க போகிறீங்க. அப்போ வந்து உடம்புக்கு தேவையானதை கொடுத்துட்டு தான் நீங்கள் வேலை வாங்கணும். உடம்புக்கு என்ன தேவை? சாப்பாடு தேவை, ஓய்வு தேவை, தண்ணி தேவை, ஊட்டச்சத்து உள்ள உணவுகள் தேவை, உடற்பயிற்சி தேவை. இப்படி அதன் தேவைகளை பூர்த்தி செய்துவிட்டு அதனிடமிருந்து வேலை வாங்கி கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் விதிமுறை. உடம்புக்கு தேவையானதை கொடுக்காமலே வந்து நான் அதை வேலை வாங்கி வேலை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அது வேலை செய்யாது, வேலை செய்ய மறுத்து விடும். உடம்புக்கு என்ன தேவை? ஊட்டச்சத்து உள்ள உணவுகள் தேவை, உடற்பயிற்சி தேவை, நல்ல தூக்கம் தேவை, நல்ல தூக்கம் தேவை. இதையெல்லாம் கொடுக்காம அது அது வந்து காலையில் எந்திக்கணும், வேலை செய்யணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது செய்யாது, செய்ய முடியாது, செய்ய முடியாது போடான்னு சொல்லிடும், போடா டேய் அப்படின்னு சொல்லிடும்.